வணக்கம் மக்களே. ரீசண்டாக என் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து என் கூட பேசிகிட்டு இருந்தார். ஃபோனில் தான் பேசிகிட்டு இருந்தார். அப்போ பேசிகிட்டு இருக்கிறப்போ ஒன்று சொல்லிகிட்டு இருந்தார். நம்ம இங்கே அரசியல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து திடீர்னு அவர் என்ன சொன்னார்னா, தம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான்ப்பா, அவங்க வரமாட்டாங்கப்பா அப்படின்னாரு. என்ன அங்கிள் சொல்கிறீங்க, யார் அங்கிள் வரமாட்டாங்க அப்படின்னா, டிஎம்கே வராதுப்பா அப்படின்னாரு. எனக்கு ஒரே ஷாக்கு. என்ன அங்கிள் சொல்கிறீங்க, அப்போ வேறு யார், ஏடிஎம்கேவா, ஏடிஎம்கே வரும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், ஏடிஎம்கேலாம் இல்லைப்பா, டிவிகே அப்படின்னாரு. சரிதான், இன்னைக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தோம். சரி, யார் அவர் அப்படின்னா, என் சொந்தக்கார் ஒருத்தர். அவருக்கு வயது வந்து ஒரு அறுபது வயது இருக்கும். அவர் சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து டிஎம்கே வந்து ஆட்சிக்கு வராது, தவெக, அதாவது தற்கூரி சாரி தமிழக வெற்றி கழகம், நம்ம விஜய் இருக்கார்ல, அவரோட கட்சி வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். நான் கேட்டேன், ஏன் அங்கிள் அப்படி சொல்கிறீங்க, டிஎம்கே வந்து இப்போதைக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து டிஎம்கே, ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சனால அதுக்கு வந்து அவ்வளோ மவுஸ் கிடையாது, அதனால இப்போதைக்கு வந்து டிஎம்கே தான். அது நான் வந்து டிஎம்கேலாம் கிடையாதுப்பா. உடனே வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, இரநூறுவா ஊப்பி, அதுக்கப்புறம் ஏதோ கமெண்ட் பண்ணுவாங்க. நான் வந்து டிஎம்கேலாம் கிடையாது, சரியா? அப்படி ஏன் அங்கிள் சொல்கிறீங்க, எப்படி சொல்கிறீங்க டிவிகே வரும் அப்படின்னா, தம்பி இப்போது இளைஞர்கள் மத்தியில் மட்டும் இல்லைப்பா, கொஞ்சம் பெரியவர்கள் மத்தியிலையும் வந்து டிவிகேக்கு வந்து செல்வாக்கு வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் பேசினேன், என் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்போ எல்லாரும் வந்து சரி விஜய் வந்தால் நல்லாயிருக்கும், ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த அங்கிள் சொன்னார். உடனே நான் கேட்டேன், சரி விஜய் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது நமக்கு, விஜய் யாரும் வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது, மக்கள் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணாங்கன்னா வருவார். சரி, நீங்கள் எந்த அடிப்படையில் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டேன். ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, அரசியல் பண்ணணும்ல, நான் இது பண்ண போகிறேன், நான் இது பண்ணுவேன், ஏதாவது ஒரு நம்பிக்கை தரும்படி ஏதாவது விஜய் அவர்கள் பண்ணால் நான் ஓட்டு போடலாம். நீங்கள் எதை வச்சு நம்புறீங்க விஜய் அப்படின்னா, அதெல்லாம் இல்லைப்பா, யாராவது ஒருத்தர் வரணும்ல, ஏதாவது இந்த டிஎம்கே ஏடிஎம்கே வந்து வெறுத்து போச்சுப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறார். சரி, என்ன அங்கிள் ஆச்சு, என்ன உங்களுக்கு இந்த ஆட்சியில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கணும் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஒரு ரிட்டையர்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. அவர் சொன்னார், தம்பி ஒரு அரசாங்கத்தோட வேலை என்ன அப்படின்னு கேட்டார். அரசாங்கத்தோட வேலை என்ன அங்கிள், நம்ம மக்களுக்கு நல்லது பண்ணணும், எந்த ஒரு சண்டை சச்சரவு வராமல் மக்கள் நிம்மதியாக இருக்கணும், இந்த வேலை வாய்ப்பு அதெல்லாம் பண்ணி கொடுக்கணும், அது மாதிரிலாம் சொன்னேன். அந்த அங்கிள் அதான் சொன்னார், ஒரு கவர்மெண்ட்டோட பொறுப்பு வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், கரெக்டாக? அரசாங்க வேலை வாய்ப்புகளை வந்து அதிகமாக்கணும். ஏன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து அதிகமாயிட்டே போகுது. நிறைய துறையில் வந்து மின்சாரத்துறையாக இருக்கட்டும், ஏன் இப்போ டீச்சர்ஸாகவே எடுத்துக்கிட்டோம், ஆட்களே போடல புதுசாக. அவன் அவன் கஷ்டப்பட்டு எக்ஸாம்லாம் எழுதி கிளியர் பண்ணி வச்சுருக்கான், ஆனால் ஒன்றும் பண்ணல. நீங்கள் முக்கியமாக இந்த மின்சாரத்துறையிலலாம் வந்து ஆட்களே போடல. இவங்க ஆட்களை போடாமல் அந்த இருக்கிற ஒரு ஒரு பொசிஷன் இருக்கும்ல, ஒவ்வொரு சப்ஸ்டேஷன்லேயும் ஸ்டேஷன்லேயும் ஒவ்வொரு பொசிஷன் இருக்கும்ல, ஏஇ இருப்பாங்க, எஸ்எஸ் எஸ்எஸ் ஏடி ஏஇ, அதுக்கப்புறம் ஹெல்ப்பரு, அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அந்த பொசிஷன்லாம் கட் பண்ணுறாங்க. ஆள் போட்டால் காசு கொடுக்கணும், ஆள் போட ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு பொசிஷனை க கட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு ஒன்று வச்சார். அதுவும் அது மட்டும் இல்லாமல் இருக்கிற எல்லா துறையும் வந்து ப்ரைவேடைசேஷன் ஆக்குறாங்க, எல்லாத்தையும் தூக்கி ப்ரைவேட்டுக்கு கொடுத்துட்டா அப்போ எதுக்குப்பா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டார். அரசாங்க அரசாங்க தொழிலாளர்கள்லாம் வந்து ரொம்ப கடும் கோவத்தில் இருக்காங்க திமுக ஆட்சி மேலே அப்படின்றலாம் சொன்னார். எல்லாம் கரெக்ட். திமுக ஆட்சி வந்து நான் நானே நிறைய வாட்டி விமர்சித்து வீடியோ போட்டிருக்கேன். எல்லாம் முட்டாள்தனங்கள் பண்ணுறதுல திமுக ஆட்சிக்கு ஆளே கிடையாது. அவங்க மேலே அவங்களே மண்ணவாரி போட்டுப்பாங்க. இப்போன்னு கிடையாது, அப்பத்துலேருந்தே கலைஞர் இருக்கிறப்போவே அது அதான் அவங்க மேலேயே மண்ணை தூக்கி போட்டுக்கிறதுல திமுக ஆட்சிக்கு ஆளே கிடையாது. இப்போ நமக்கு எங்கே பிரச்சனை வருதுன்னு நான் சொல்கிறேன். அந்த அங்கிள்கிட்டே நான் தான் சொன்னேன், தவெக ஒரு அரசியல் கட்சியே கிடையாது, அதுதான் பிரச்சனை. விஜய் அவர்களுக்கு அரசியல் அறிவு கிடையாது, அதுதான் பிரச்சனை. ம் அரசியல் அறிவு இல்லாமல் கூட்டம் நடத்தினா என்ன ஆகுன்றதுக்கு வந்து கரூர் தான் எக்ஸாம்பிள். அரசியல் அறிவு இல்லாமல் இந்த ஆளை முதல முதலமைச்சர் ஆக்குனா என்ன ஆகும் தமிழ்நாடு? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலே பயமாக இருக்குது. அது மட்டும் தான் பிரச்சனை, வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்எக்ஸ்பீரியன்ஸ் தான் பிரச்சனை விஜய்க்கு. நான் அதான் சொன்னேன், நீங்கள் வாங்க, ஒரு பத்து வருடம் பதினைந்து வருடம் இருங்க, அரசியல இருங்க, களப்பணி பண்ணுங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, பிரச்சனைகளை பற்றி பேசுங்க, கூட்டம் நடத்துங்க, உங்கள் தொன் உங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரையும் அரசியல் தொண்டர்களாக மாற்றுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க ஜெயிங்க, எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. நான் ஓட்டு போடுறேன் வந்து டிவிகேக்கு, எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து இப்போ அரசியல் கட்சியே நடத்தலை. டிவிகே என்பது அரசியல் கட்சியே கிடையாது. அது ஒரு தற்கூரிகள் நிறைந்த ஒரு கூட்டம், அவ்வளோதான். ஒரு அரசியல் ஒன்றுமே கிடையாது. அது ஆர்டர்டு ஸ்ட்ரக்சரே கிடையாது. அது ஆர்டர்டு க்ரௌடே கிடையாது. அது எல்லாம் ஒரு கேவலமான ஒரு கூட்டம் அது. ஸோ அந்த கூட்டத்தை நம்பி நம்மளாம் ஓட்டு போட முடியாது. அதுதான் ஒன்று. நான் இன்னொன்று சொன்னேன், டிவிகேக்கு ஓட்டு போடுறதுக்கு போல நான் நாம் தமிழருக்கே ஓட்டு போட்டு போயிடுவேன். அதுக்கு அந்த அங்கிள் பயந்துட்டார். ஐயோ தம்பி போட்டுறாதப்பா, அவனுங்களாம் சரியான பைத்தியக்கார பையன்ப்பா சீமான் அப்படின்னு. சீமான் பைத்தியக்கார பையன்தான், அவரோட தம்பிலாம் பைத்தியக்கார பசங்க தான், அதெல்லாம் உண்மைதான். ஆனால் சிஎம் சீமான் அதாவது அரசியல் பண்ணுறாரு, அரசியல் பேசுகிறாரு, ஒரு நாலு விஷயம் தெரியும். அந்த கூட்டத்தில் எவனாவது இதாக பண்ணான்னா மிரட்டுவார், இது பண்ணாதடான்னு. விஜய் பண்ணுவாரா? வாய்ப்பே இல்லை. அங்கே தான் பிரச்சனை வருது. ஸோ உண்மைதான், டிஎம்கே கரெக்டாக இருக்கா? கிடையாது. ஏடிஎம்கே கரெக்டாக இருக்குமா? சத்தியமாக இருக்காது. ஒரு மாற்று சக்தி வந்தால் நல்லதா? கண்டிப்பாக நல்லது, வரணும். நாம் தமிழர் வரணுமா? ஐயோ வேணாம். டிவிக்கே வரலாமா? வரட்டும். ஆனால் அரசியல் கற்றுக்கிட்டு அரசியல் மையப்பட்டு உங்கள் தொண்டர்கள்லாம் ஃபேன்ஸ்லாம் தொண்டர்களாக மாற்றிட்டு நீங்கள் வாங்க, நான் வந்து ஓட்டு போடுறேன், எல்லாரும் ஓட்டு போடுவோம், எனக்கு அது பிரச்சனை இல்லை. நான் இப்பவும் சொல்கிறேன், டிஎம்கே ஸ்ட்ராங்காக இல்லை, அவங்க ஏகப்பட்ட தப்பு பண்ணியிருக்காங்க, கரெக்டாக ஏகப்பட்ட மிஸ் மிஸ்ஃபயர் இருக்காங்க, ஒழுங்கே கிடையாது டிஎம்கே. நான் வந்து டிஎம்கே வக்காலத்தே வாங்கலை. ஆனால் இந்த நிலைமையில் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் டிஎம்கே விட்டால் வேற கட்சி கிடையாது. வேற ஏதாவது ஒரு கட்சி நீங்கள் போடுங்க, கமெண்ட்ல சொல்லுங்கள் இந்த கட்சிக்கு ஓட்டு போடலான்னு, நாம் பின்னாடி பேசலாம் அதை பற்றி. எனக்கு தெரிஞ்சு வேற எந்த கட்சிக்கும் ஓட்டு போட முடியாது. நீங்கள் ஏடிஎம்கேக்கு போட்டாங்கன்னா அங்கே இருக்காங்க மதவாதி நாய்ங்க, மதவாதி சக்தி பிடிச்ச வெறி பிடிச்ச நாய்ங்க, மிருகங்க இருக்குங்க, அதுங்க உள்ளே வந்துடும். நாம் தமிழருக்கு போகலான்னு பார்த்தா நாம் தமிழர் வந்து பைத்தியக்கார பசங்க, லாஜிக்கே எல்லாம் கற்றுக்கிட்டே இருப்பாங்க. சில விஷயம்லாம் நல்லா பேசுவாங்க, சில விஷயம் பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்கள நம்பி நாட்டெல்லாம் கொடுக்க முடியாது, அவ்வளோதான். வேறு யார் இருக்கா? ஆ டிவி கேக், அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் டிவி கேக், அதனால தான் சொல்கிறேன் டிஎம்கே.
விஜய் அவர்கள் அவருக்கு ஆசை இருக்குது, கரெக்டாக நாட்டை ஆளணும், முதலமைச்சர் ஆகணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு ஆசை இருக்குன்னே வச்சுப்போம். ம் ஆனால் அரசியலுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது, கரெக்டாக? அது எதுவுமே விஜய்கிட்டேயும் இல்லை, டிவிகே கிட்டேயும் இல்லை. நீங்கள் வரணும், மக்களுக்கு இறங்கி வந்து வேலை செய்யணும்ல. நீங்கள் வந்து வெளியே வீட்டை விட்டு நான் வெளியே வந்தாலே பயம், பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை நம்பி நான் எப்படி ஓட்டு போடுவேன்? ம் உங்களை நம்பி நான் எப்படி ஓட்டு போடுவேன்? எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் வந்து நிற்கணும்ல. ஏதோ ஒரு பிரச்சனை, சரி நீங்கள் சிஎம் கூட வேணாம் சார், நீங்கள் ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆகுறீங்க, மக்கள் ஏதோ ஒன்று ஆகி போச்சு, ஆ ஏதோ ஒரு கலவரமோ ஏதோ ஒரு நடந்து போச்சு, நீங்கள் வந்து போராடணும், வெளியே வந்து போராடணும், மக்களை மீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க சொ நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மீட் பண்ணணும்ல, வந்து போராடணும்ல, இறங்கி வந்து. இல்லை இல்லை நான் ரோட்டில் வந்தால் வந்து பிரச்சனை, கூட்டம் கூடும், திருப்பி ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களை நம்பி நான் எப்படி ஓட்டு போடுவேன்? இல்லைன்னா நீங்கள் கரெக்டாக எனக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு நான் ஏன் ஓட்டு போடணும், டிவிகேக்கு நான் ஏன் ஓட்டு போடணும்? பதிலே கிடையாது. ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் போகட்டும், நீங்கள் அரசியலில் இருங்க, படம் கூட நடிங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது, படம் நடிங்க, உங்களுக்கு வருமானம் வேணும், கட்சி நடத்த, மக்கள் பணி பண்ணுங்க, வந்து மக்களை மீட் பண்ணுங்க, போராடுங்க, எங்களுக்காக நில்லுங்க, பேசுங்க, எல்லாம் பண்ணுங்க. எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் விசஸ் விஜய்ன்னு தான் வரும். அப்போது நான் இப்போ சொல்கிறேன், க்ரௌட் அப்படியே ஷிஃப்ட் ஆகும். எவனோ உதயநிதி ஸ்டாலின்லாம் இங்கே எனக்கு எனக்கு உதயநிதி ஸ்டாலின்லாம் பிடிக்காது, அப்படியே ஒரு ஷிஃப்ட் ஆகும். நீங்கள் முதலமைச்சர் ஆகலாம். நீங்கள் இப்போ ஆனீங்கன்னு வைங்க, முதலமைச்சர் ஆகுங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் ஆகுங்க. ஆனால் தமிழ்நாடு நாசமாக போயிடும், அதான் உண்மை. அவ்வளோதான் மக்களே. இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு அந்த அங்கிள் கிட்ட, அந்த சொந்தக்கார அங்கிள் கிட்ட. அதனால் இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க, எலெக்ஷன் வேறு வரப்போகுது, யாருக்கு ஓட்டு போடுறது எப்படி இப்படின்னு எல்லார் மனசுலேயும் ஒவ்வொன்று இருக்கும், கரெக்டாக? ஸோ நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். கரெக்டாக இருந்தால் நானும் கொஞ்சம் ஏதாவது மாற்றிக்கலாம், கரெக்டாக? ஏன்னா எனக்கு ஒரு புரிதல் இருக்கும், உங்களுக்கு ஒரு அரசியல் புரிதல் இருக்கும். ஸோ டிஸ்கஸ் பண்ணுவோம், அதை பற்றி இன்னும் நல்லா பேசுவோம். ஏன்னா ஓட்டு போ அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போது, நீங்கள் போய் ஓட்டு போட போகிறீங்க. ஸோ இன்னும் நிறைய பேசுவோம். மிச்சத்தை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.